நாம் எல்லோரும் நரகாசுரனை அழித்தது கிருஷ்ணன் என்றுதான் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை அதுவல்ல. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து கடலுக்குள் இருந்த பூமியை மீட்டு வரும்போது அவருடைய ஸ்பரிசத்தால் பூமித்தாய்க்கு பிறந்த குழந்தையே பௌமன். இவன் கொடூர குணம் கொண்டவனாகதலால் நரகாசுரன் என்ற பெயரோடு விளங்கினான். இவன் தன்னுடைய தாயால் மட்டுமே தனக்கு அழிவு உண்டாக வேண்டுமென்ற வரத்தை பெற்றதனால் மனிதர்கள், தேவர்கள் என அனைவரையும் துன்புறுத்தி வந்தான். இதனால் அனைவரும் விஷ்ணு பகவானை நாடினர். அதற்கு விஷ்ணு பகவான் தன்னுடைய கிருஷ்ண அவதாரத்தில் இதற்கு முடிவு கிடைக்கும் என்று வரமளித்தார். எனவே கிருஷ்ண அவதாரத்தில் நரகாசுரனோடு போரிட்டு மயக்கமடைவது போல தன் லீலையை நிகழ்த்தினார். அதை பார்த்த பூமாதேவியின் மறுபிறவியான சத்யபாமா கோபம் கொண்டு நரகாசுரனை வீழ்த்தினாள். அப்போதுதான் சத்யபாமா தன்னுடைய தாய் என்ற உண்மையை நரகாசுரன் அறிந்தான். அதோடு தான் இறந்த இந்நாளை மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டுமென்ற வரத்தினையும் கேட்டுப் பெற்றான். தீபாவளி கொண்டாடுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது.